ஆமென், ஆமென். ஆமென்.
ரெண்டு ராஜாக்கள் இருபதாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம்.
நீ திரும்பி போய் என் ஜனத்தின் அதிபதியாகிய எசேக்கியாவை நோக்கி, உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாயிருக்கிற கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன். மூன்றாம் நாளே நீ கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவாய்.
இங்கே நம்ம பார்க்கிறோம், ஆண்டவர் எசேக்கியா ராஜாவிடத்தில் ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாய் சொல்லி அனுப்புகிற காரியம் என்று என்னவென்று சொல்லி பார்க்கும் பொழுது, உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன், மூன்றாம் நாளிலே நீ கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவாய். அப்படியே நம்ம தொடர்ந்து ஆறாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, உன் நாட்களோட பதினைந்து வருஷங்களை கூட்டுவேன், உன்னையும் இந்த நகரத்தையும் அசீரியா ராஜாவின் கைக்கு தப்புவித்து என் நிமித்தமும் என் தாசனாகிய தாவீது நிமித்தமும் இந்த நகரத்திற்கு ஆதரவாய் இருப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். இன்னைக்கு ஆண்டவர் நம்முடைய விண்ணப்பத்தை கேட்கணும். நம்முடைய கண்ணீரை ஆண்டவர் காண வேண்டும், நம்மை குணமாக்க வேண்டும். ஆமாவா இல்லைங்களா?
ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென்.
இங்கே எசேக்கியா வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாக இருந்தான். அப்படி சொல்லி பார்க்கும்போது அவனுடைய மரணத்துக்குரிய நாட்கள் நெருங்கி கொண்டிருந்தது. அப்போது கர்த்தர் தீர்க்கதரிசியாகிய ஏசாயா மூலம் சொல்லி அனுப்புகிறாரு, நீ போய் சொல்லு ராஜா கிட்ட, நீங்கள் பிழைக்க மாட்டீங்க, மரித்து போவீர், உன் வீட்டு காரியத்தெல்லாம் ஒழுங்குபடுத்து என்று சொல்லி. அப்போது எசேக்கியா என்ன பண்ணுறாருன்னா, தன்னுடைய முகத்தை சுவர் பக்கமாக திருப்பி கொண்டு கர்த்தரை நோக்கி இப்படியாக விண்ணப்பண்றார் விண்ணப்பம் பண்ணுகிறார். ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணினான். எசேக்கியா மிகவும் அழுதான். பாருங்க, ஏன்னா இது ரொம்ப ஒரு கடினமான ஒரு சூழ்நிலை. அது ஒரு தீர்மானிக்கப்பட்ட ஒரு முடிவாக இருக்குது. நீ மரித்து போவீர், அவ்வளோதான். பிழைக்கிறதற்கு எந்த ஒரு காரியமும் அங்கே இல்லை. அப்போ உடனே எசேக்கியா ராஜா ஆண்டவரை பார்த்து அழ ஆரம்பிக்கிறார். மிகவும் அழுகிறார். அவர் சொல்றார், ஆண்டவரே, நான் உனக்கு முன்பாக எப்படி இருந்தேன்? உண்மையா இருந்தனே, மன உத்தமமா இருந்தனே, உம்முடைய பார்வைக்கு நலமானதை நான் செய்தனே அப்படின்னு சொல்லி அழ ஆரம்பிக்கிறார். என்ன நடந்தது என்று சொல்லி பார்க்கும் பொழுது நாலாவது வசனத்தில் ரெண்டு ராஜாக்கள் இருபது நாலு வாசிங்க
ஏசாயா முற்றத்தை விட்டு அப்புறம் போகிறதற்கு முன்னே கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி.
பாருங்க. ஏசாயா பாதி முற்றத்தை விட்டு அப்புறம் போகிறதற்கு முன்னே, இன்னும் கொஞ்ச தூரம் கூட போல, உடனே கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா கிட்ட வருது. நீ திரும்பி போ, திரும்பி போய் நீ சொல்லு, ஏசாயா கிட்ட சொல்லு, நான் உன்னுடைய விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், நான் உன்னை குணமாக்குவேன், போய் சொல்லு. ஒண்ணுமே புரியல ஏசாயாக்கு. இப்போதானே சொல்லி அனுப்பிச்சார் ஆண்டவர். செத்துருவேன்னு சொன்னாரு, பிழைக்க மாட்டேன்னு சொன்னாரு, உன் வீட்டு காரியங்களை ஒழுங்குபடுத்துன்னு இப்போதானே சொல்ல சொன்னாரு, இப்போதானே போய் சொல்லிட்டு வந்தோம். அதுக்குள்ளேயே என்ன நடந்தது? என்ன நடந்ததுங்க அதுக்குள்ளேயே? சொல்லுங்க, என்ன நடந்தது அதுக்குள்ளே? என்ன நடந்தது? Praise the Lord.
கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு நேரா.
பாருங்க, அந்த ஜெபம் கேட்கப்பட்டது. அந்த கொஞ்ச நேரத்துக்குள்ளாக அந்த ஜெபம் தேவ சமூகத்துல போய், அந்த கண்ணீர் தேவ சமூகத்துல போனது. அந்த விண்ணப்பம் ஆண்டவருடைய சமூகத்துல போயிட்டினது. இன்னைக்கு நான் சொல்றேன் பாருங்க, நம்முடைய ஜெபங்களும் நம்முடைய கண்ணீரும் தேவ சமூகத்துக்கு போய் சேரும்போது எவ்வளோ பெரிய கடினமான சூழ்நிலையாக இருந்தாலும் அதை தேவன் மாற்றி விடுகிறவராயிருக்கிறார். ஆமென்.
ஆமென்.
ஆமென், ஆமென்.
பாருங்க, நம்முடைய நம்முடைய ஜெபமும் நம்முடைய விண்ணப்பமும் நம்முடைய கண்ணீரும் தேவன் கண்டு நமக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொன்னா சில காரியங்களை நம்ம என்ன பண்ணணும்? கடைபிடித்தே ஆக வேண்டும். ஹல்லேலூயா, ஆமென்.
இப்போ நம்ம கடினமான சூழ்நிலைகளை மாற்றுகிறதற்கு வல்லமை உள்ளது எது தெரியுமா? தேவ சம் தேவனுக்கு முன்பாக நாம் நல்நடக்கை உள்ளவர்களாக இருக்கும் பொழுது இப்படிப்பட்ட கடினமான சூழ்நிலைகளெல்லாம் மாறிவிடுகிறதா இருக்கிறது. இந்த கண்ணீரை ஆண்டவர் என்ன பண்றாரு? காண்கிறார். எதற்காக இந்த கண்ணீர் சிந்தப்படுகிறது? எந்த வேதனை நிமித்தம் இந்த கண்ணீர் சிந்தப்படுகிறது? எந்த வியாதி நிமித்தமா இந்த கண்ணீர் சிந்தப்படுகிறது? எந்த அவமானத்தை நிமித்தம் இந்த கண்ணீர் சிந்தப்படுகிறது? எந்த பலவீனத்தை நிமித்தம் இந்த கண்ணீர் சிந்தப்படுகிறது? இந்த விண்ணப்பம் எதற்காக ஏறெடுக்கப்படுகிறது? எல்லாம் தேவனுடைய சமூகத்திலே போய் எட்டுகிறது. எவ்வளோ சீக்கிரம் பதில் வந்தது பார்த்தீங்களா? ஏசாயாக்கு ஒரே ஆச்சரியம், இவ்வளோ சீக்கிரம் பதில் வந்தது. காரணம் என்ன தெரியுமா? எசேக்கியா ராஜா தேவ சமூகத்தில் சொல்றார், ஆண்டவரே கர்த்தாவே, நான் எப்படி இருந்தேன், உமக்கு முன்பா நான் எப்படி இருந்தேன், மன உத்தமமா இருந்தேன்லப்பா, உண்மையா இருந்தனே, உமது பார்வைக்கு நான் நலமானதை செஞ்சேனே அப்படின்னு சொல்லி மிகவும் அழ ஆரம்பிக்கிறார். நான் உங்களுக்கு சொல்றேன், இப்படிப்பட்ட வாழ்க்கை தான் கடினமான சூழ்நிலைகளை நம்முடைய வாழ்க்கையில திருப்பத்தை கொண்டு வந்து அதை மாற்றி ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறதா இருக்கிறது. எசேக்கியாவுக்கு வந்த வியாதி மரணத்துக்கு எதுவான வியாதி. அநேக வியாதிகள் வருகிறது, அதெல்லாம் சுகமாயிடும், அதெல்லாம் மரணத்தை கொண்டு வர்றதில்லை. சில வியாதிகள் மரணத்தை கொண்டு வருகிறது. அந்த மரணத்துக்கு எதுவாக இருக்கும் பொழுது அதை மாற்றினது எதுங்க? எது மாற்றினது?
ஜெபம்.
ஜெபம்.
ஆஹா, அவங்களுடைய உண்மை மன உத்தமம்
உத்தமம் உண்மையான உத்தமம். ஆமென், ஆமென்.
தேவனுடைய பார்வையில செம்மையானது, இதுதான் மாற்றினது. அநேகர் இன்னைக்கு ஜெபம் பண்றோம், தேவ சமூகத்துல கண்ணீரை ஊற்றுறோம், அது போகணுமே, ரீச் ஆகணுமே. எப்பொழுது ரீச் ஆகும்? இன்னைக்கு நம்ம நினைக்கிறோம், நம்ம உண்மையா இருக்கிறதுனால என்ன பலன், மன உத்தமமாய் இருக்கிறதுனால என்ன பலன், தேவனுடைய பார்வைக்கு செம்மையானதை செய்கிறதுனால என்ன பலன்? சொல்றேன் பாருங்க, கர்த்தர் தேவ பக்தி உள்ளவர்களை தீமையின்றி சோதனை ரட்சிக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார்.
இதெல்லாம் வந்து இப்படிப்பட்ட வாழ்க்கையின் முறைகள் மேன்மையான காரியங்களை நமக்கு கொண்டு வருகிறது. Praise the Lord. Amen.
Amen, amen.
அதனால ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன பண்ணணும்? இப்படிப்பட்ட வாழ்வை வாழ வேண்டும். அது நமக்கு நன்மையை கொண்டு வரும். நம்முடைய ஜெபத்தை தேவனுடைய சமூகத்திற்கு கொண்டு போவோம். தேவனுடைய செவிகளிலே நம்முடைய ஜெபம் எட்டும். நம்முடைய கண்ணீரை கர்த்தர் காணும்படி செய்யும். நம்மை குணமாக்கும்படி தேவனுடைய வல்லமை புறப்பட்டு வரும். நம்மை ஆசீர்வதிக்கும்படி அவருடைய உள்ளம் தீர்மானத்தோடு இறங்கி வரும். அதனால் இன்னைக்கு ஒன்னே ஒன்று தீர்மானம் பண்ணலாம். ஆண்டவரே, இந்த உலகம் எப்படி வேணாலும் இருக்கட்டும், என் பக்கத்தில் இருக்குங்க, என்னை சூழ்ந்து இருக்கீங்க, எப்படிப்பட்டவங்களா இருக்கட்டும், ஆனால் நான் இப்படித்தான் வாழ்வேன். உண்மையான ஒரு வாழ்க்கை வாழ்வேன். மன உத்தமமான ஒரு வாழ்க்கை வாழ்வேன். உம்முடைய பார்வைக்கு செமையானதை செய்வேன் ஆண்டவரே. நிச்சயமாய் அதனுடைய பலன் மிகவும் பெரியதாக இருக்கும் அப்பா என்று சொல்லி நீங்களும் நானும் ஒரு தீர்மானத்துக்குள்ளே வந்து அப்படிப்பட்ட ஒரு நல்வாழ்வு வாழும்போது எப்படிப்பட்ட கடினமான சூழ்நிலை மாறும்படியாய் இந்த வாழ்க்கையானது நமக்கு உதவி செய்யும். தேவ சமூகத்தில் நம்மை கொண்டு போய் நிறுத்தும். அந்த கண்ணீரை கர்த்தர் பார்க்கும்படி செய்யும். Praise the Lord. Hallelujah. Amen. எப்படி எப்படி வேணா இஷ்டம் போல வாழ்ந்துட்டு தேவனுக்கு பிரியமில்லாத வாழ்க்கை வாழ்ந்துட்டு நமக்கு துன்பமும் பாரமும் தவிப்பும் கஷ்டங்களும் வரும்போது தேவ சமூகத்தில் போய் நம்ம மன்றாடினா எப்படி ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார்? நிச்சயமா என்ன பண்ண மாட்டார்? உதவி செய்ய மாட்டார். அதனால உண்மை மன உத்தமம் தேவனுடைய பார்வைக்கு செமையானது எப்போதும் செய்யும் பொழுது அதற்கு பதில் உண்டு. கடினமான சூழ்நிலைகளை மாற்ற தேவனிடத்தில் பதில் உண்டு. ஆமென்.